வணக்கம். திருப்பூரில் இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம். உங்கள் ஜோதிடர் A.V.சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு கடகராசி பூச நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். தைப்பூச விழா உலகெங்கும் உள்ள தமிழர்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமியோடு கூடிய தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமான் மற்றும் முருகக்கடவுள் ஆகியோரை வழிபாடு செய்து வருகின்றோம். தைப்பூசத்திற்கு தனி சிறப்பு உண்டு. நட்சத்திரங்களுடைய வரிசையிலே எட்டாவது நட்சத்திரம் பூச நட்சத்திரம், மைத்திரை தாரை என்பது நட்பு நிலையாகும், நன்மை செய்யக்கூடிய நட்சத்திரத்தாரை. சனியின் ஆளுமை நட்சத்திரம் பூசம். முருகனின் வேலின் வடிவம் கொண்ட நட்சத்திரம். நட்சத்திரத்தினுடைய அடையாளம் பார்ப்பதற்கு அம்பரா துணி என்னும் அம்புகள் வைக்கும் கூடு போல் இருக்கும். பூசம் தோஷமானது என்று மூல நூல்கள் கூறுகிறது. அதிதேவதை தட்சிணாமூர்த்தி. கணங்களில் தேவகணம், மிருகங்களில் ஆண் ஆடு, பறவைகளில் நீர் காகம், பூதத்தில் ஜலம். பூசம் அம்பு, பசுவின் பால் மடி. புத்த பெருமானுக்கு ஞானம் கிடைக்க போதி மரம் எனும் அரச மரம் பூச நட்சத்திரத்தை குறிக்கின்றது. நீதிமான் என்று போற்றப்படும் சனீஸ்வர பகவான் பிறந்த நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரம். சப்த ரிஷிகளில் ஒருவரான வசிஷ்டர் பிறந்தது இந்த நட்சத்திரமே. முருகப்பெருமானின் துணவியில் ஒருவரான தெய்வானை பிறந்தது இந்த நட்சத்திரமே. தாய் பற்று மிக்கவர். சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் தர்க்கம் செய்வார்கள். இந்து மரபில் கலசம் என்பது மகிழ்ச்சி, செல்வம், அதிர்ஷ்டம், ஆசீர்வாதம் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. கலசம் இல்லாத விசேஷம் முழுமை அடையாது என்பார்கள் பெரியோர்கள். கடகராசியில்தான் ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய நட்சத்திரங்கள் ஒன்று கூடிய காரணத்தினால் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே யுத்தம் ஏற்பட்டது. நாராயணன் இட்ட கட்டளையினால் தேவர்களும் அசுரர்களும் மந்திரமலையை தூக்கி பாற்கடலை கடைந்த போது அமிர்த கலசம் பூசம் என்னும் நட்சத்திரத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இதனுடைய கதையை பிறகு பார்ப்போம். இந்த நட்சத்திரத்தில் குழந்தை பாக்கியத்தை தரும் குரு பகவான் உச்சமடைகின்றார். மார்பகம் பூசம், இதயம் பூசம், பால் பூசம், கரங்கள் பூசம், கரங்களில் இருக்கும் வளையல்கள் பூசம், காப்பு பூசம். மற்றவர்களை வாழ வைத்து பார்ப்பதே இவர்களுடைய நோக்கம். யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிவிடுவார்கள். பூச நட்சத்திரத்துக்கு என்ன தேவையோ அது எந்த தடையும் தாமதமும் இல்லாமல் இவர்களுக்கு முழுமையாக கிடைத்துவிடும். எந்த வேலையாக இருந்தாலும் வேலைக்கு தக்கவாறு தன்னை பொருத்திக் கொள்வார்கள். பயணங்களில் அலாதி ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். எந்த உணவு தன் உடல் நலத்துக்கு சரியானது என்பதை அறிந்து வைத்திருப்பார்கள். நல்ல சமையல் செய்வார்கள். கேட்டரிங் தொழில் சிறந்தது. பூச நட்சத்திரக்காரர்கள் அதீத ஞானம் உடையவர்கள் என்பதால் எதையும் வருமுன் உணர்வார்கள். கருணை, அன்பு, இரக்கம், மற்றவர்களுக்கு உதவும் குணம், தான தர்மம், தன்னலம் கருதாமல் பிறரையும் காக்க பிறந்தவர்கள் வள்ளலார் பிறந்த நட்சத்திரம். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் சகோதரன் பரதன் பிறந்த நட்சத்திரம். மென்மையான தாமரைப்பூ பூச நட்சத்திரத்தில் பிறந்தது. சொந்த தொழில் செய்பவர்கள் சிக்கனமானவர்கள். என்ன கிடைத்தாலும் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்கும் சுயநலம் உண்டு. உழைப்பாளிகள், சந்நியாச வாழ்வு, மன அழுத்தம், வெளிப்படையாக பேசாதவர்கள், கௌரவமானவர்கள், கௌரவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். சுத்தப்படுத்தும் வேலையை கூச்சப்படாமல் செய்வார்கள். சித்தர்கள் ஆசீர்வாதம் இவர்களுக்கு உண்டு. பிடிவாதம் உண்டு. ஆன்மீக ஈடுபாடு. பாரம்பரியத்தில் பூசாரி குடும்பம், கோவில் காரியங்களை முன்னின்று நடத்துபவர்கள். இரவில் அதிக நேரம் விழித்திருப்பார்கள். மூட்டு வலி, வாக்கு பலிதம் உண்டு. மனபயம் உண்டு. சனி பகவானுடைய நட்சத்திரம் என்பதால் கால் வலி, கால் வீக்கம், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இவர்களுக்கு அடிக்கடி வரும். பூச நட்சத்திரத்தின் தொழில் சுரங்க தொழில், பெட்ரோலியம், வனத்துறை, மருத்துவர்கள், விவசாயம், சிறை அதிகாரிகள், நீதிபதி இன்னும் நிறைய உண்டு. வாகனம் வசதி இருக்கும். இவர்கள் குடும்பத்திலே ஜோதிடர்கள் உண்டு அல்லது மருத்துவம் சார்ந்த நபர்களும் இவர்கள் பாரம்பரியத்தில் இருப்பார்கள். பிறருக்கு உதவும் குணம் உண்டு. அனைவரிடத்திலும் கலகலப்புடன் பழகுவார்கள். இவர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது. இலவச சேவை அதிகம் இருக்கும். பிள்ளைகள் அதிகம் உண்டு. உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகளை சமாளித்துக் கொள்வார்கள்.
மன கஷ்டத்தை தாங்க மாட்டார்கள். பூசம் ஆகாச தத்துவம். இவர்கள் செய்கின்ற தொழிலில் ஒரு நேர்த்தி இருக்கும். வாழ்ந்து கெட்ட பாரம்பரியத்தை உடையவர்கள். குடும்பத்தை நேசிப்பார்கள். இவர்களை பாராட்ட ஆள் இருக்காது. மனக்குழப்பம் அதிகம் உண்டு. நம்பி ஏமாறுவார்கள். இவர்களுடைய ராசியிலே செவ்வாய் பகவான் நீசமாவதால் மன வாழ்க்கையில் எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைப்பது சிரமம். ஆண்கள் சிலருக்கு பெண்களால் அவப்பெயர் ஏற்படும். இருதாரமும் நடக்க வாய்ப்புண்டு. கவனம் தேவை. சனி பகவான் நட்சத்திரம் என்பதால் பழைய பொருள்களை வீட்டில் அதிகமாக வைத்துக் கொள்ளக்கூடாது. துப்புரவு தொழிலாளிகளுக்கு உதவி செய்வது நல்லது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு கோயிலில் அரச மரம் வைத்து வளர்ப்பது சிறப்பு. அல்லது அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வாருங்கள். அதிர்ஷ்டம் உண்டு. பக்தியில் அதிக நாட்டம் உண்டு. வைராகியம் உடையவர்கள். குச்சனூர் சென்று வழிபடுவது சிறப்பு. மற்றவர்களுக்கு அடிமையாக இருப்பதற்கு இவர்கள் விரும்ப மாட்டார்கள். பேசியதை மறந்து திரும்ப திரும்ப பேசுவார்கள். ஜோதிடம் பார்த்தால் உங்களுக்கு சகல விதமான பலன்களும் அதிலே வரும். டென்ஷனை குறைத்து கொள்ள வேண்டும். இவர்கள் உடல் ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கு உதவுவது நல்லது. சகல சௌபாகியங்களையும் பெற்று தீர்க்காயுளுடன் இவர்கள் வாழ்வார்கள். அடுத்தது ஆயில்ய நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.